இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சில் cement மூட்டையுடைய விலை என்ன என்ன ரேட்டில் விற்கிதுன்றத பார்க்கலாம். போன மாதம் என்ன ரேட்டில் விற்றுதுன்றத வீடியோ போட்டிருக்கேன். போன மாதம் வி விலையை பார்க்கணுன்னா அதை பார்த்துக்குங்க. இப்போது இந்த மாதம் விலை என்னன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜேகே சூப்பர் cement குறைஞ்சபட்ச ரேட்டு முந்நூற்றி இருபது, அதிகபட்சமாக முந்நூற்றி ஐம்பத்தெட்டு வரைக்கும் ஒரு மூட்டை cement சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது அல்ட்ராடெக். அல்ட்ராடெக் cement வந்து முந்நூற்றி அறுபது ரூபா குறைஞ்சபட்ச ரேட்டு, அதிகபட்சம் நானூற்றி முப்பத்தஞ்சு. அம்புஜா cement முந்நூற்றி முப்பது ரூபா குறைஞ்சபட்ச ரேட்டு, அதிகபட்சம் நானூற்றி பத்து. அடுத்தது டால்மியா cement முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா குறைஞ்சபட்ச ரேட்டு, முந்நூற்றி எண்பது ரூபா அதிகபட்ச ரேட்டு. அடுத்தது ஜேபி cement முந்நூற்றி பதினாறு ரூபா ப்ளஸ்ஸு முந்நூற்றி இருபத்தொன்று, குறைஞ்சபட்ச ரேட்டு முந்நூற்றி பதினாறு, அதிகபட்ச ரேட்டு முந்நூற்றி இருபத்தொன்று. அடுத்தது ஏசிசி cement குறைஞ்சபட்ச ரேட்டு முந்நூற்றி ஐம்பத்தெட்டும் அதிகபட்சமாக முந்நூற்றி எழுபத்தெட்டும் சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது பிர்லா ஏஐ cement, இது குறைஞ்சபட்ச ரேட்டு முந்நூற்றி நாற்பதும் அதிகபட்சமாக முந்நூற்றி அறுபதும் சேல்ஸ் பண்ணுறாங்க ஒரு பேகு, ஒரு மூட்டைக்கு. அடுத்தது ஜேகே லக்ஷ்மி cement பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்ச ரேட்டு முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு, அதிகபட்ச ரேட்டு நானூற்றி பத்து. அடுத்தது செட்டிநாடு cement, இது குறைஞ்சபட்ச ரேட்டு முந்நூற்றி முப்பதும் அதிகபட்ச ரேட்டு நானூறுரூபானும் சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பென்னா cement. பென்னா cement முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபான்னு குறைஞ்சபட்ச ரேட்டு, முந்நூற்றி அறுபது ரூபா அதிகபட்ச ரேட்டு. அடுத்தது ஜுவாரி cement. ஜுவாரி cement முந்நூற்றி முப்பது ரூபா குறைஞ்சபட்ச ரேட்டும் அதிகபட்சமாக நானூறுரூபான்னு விற்கிறாங்க. ராம்கோ cement முந்நூற்றி அறுபது குறைஞ்சபட்ச ரேட்டு, அதுவும் நானூறுரூபா தான் ஒரு பேக்கு அதிகபட்சமாக விற்கிறாங்க. அடுத்தது ஜேகே ஒயிட் cement. இந்த ஒயிட் cement வந்து பார்த்திங்கன்னா இது இந்த டைல்ஸு, மார்பிள், கிரைனைட்டுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறது. இது நார்மல் cement இல்லை, இது ஒயிட் cement. இது வந்து விலை அதிகமாக தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பது ரூபா குறைஞ்சபட்ச ரேட்டும் அதிகபட்சமாக எட்நூற்றி எழுபதுன்னு சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்த அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சிமெண்ட்லேயே வந்து forty three grade, fifty three கிரேடுன்னு சொல்லியிருக்கு. இது இல்லாமல் தேர்ட்டி த்ரீ கிரேடுன்னு ஒன்று இருக்குது. அது இல்லாமல் இந்த ஃபார்ட்டி த்ரீ கிரேடும் ஃபிஃப்டி த்ரீ கிரேடும் மட்டும் ஆவரேஜான ரேட்டு என்னென்னு பார்த்துப்போம்.
ஓபிசி சிமெண்ட்டில் ஃபார்ட்டி த்ரீ கிரேடு முந்நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய் வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான விலை தான். அது ஒரு சில பிராண்டில் கம்மியாகவும் இருக்கலாம், இல்லை அதிகமாகவும் இருக்கலாம். இது ஒரு பொதுவான விலை தான். அடுத்தது ஓபிசி cement ஃபிஃப்டி த்ரீ கிரேட்லாம் பார்த்தீங்கன்னா நானூற்றி பத்து ரூபாயிலிருந்து நானூற்றி முப்பத்தஞ்சு வரைக்கும் விற்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிபிசி சிமெண்ட் கிரேட்லேயே பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினாறு ரூபாயிலேருந்து முந்நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. இதே போல் பில்டிங் ரேட் சம்மந்தமான தகவலுக்கு, building material rate சம்மந்தமான தகவலுக்கு என்ன ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.